திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவாரம் நாலாம் திருமுறை. திருவதியில் கெடில நதியின் பக்கத்தில் மேவும் வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் வீரட்டேஸ்வரரிடம் தன்னுடைய அந்த வயிற்று வலி, சூலை என்ற அந்த வயிற்று வலியை தீர்க்குமாறு இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற அவருடைய முதல் பதிகம். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே என்கிறார். கூற்றாயினவாறு விலக்ககிலீர், கூற்றாயினவாறு விலக்ககிலீர், கொடுமை பல செய்தன நான் அறியேன், கூற்றாயினவாறு விலக்ககிலீர். கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே, தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே, குடரோடு துடக்கி முடக்கியிட, குடரோடு துடக்கி முடக்கியிட, ஆற்றே நடியே அதிகை கெடில, ஆற்றே நடியேன் அதிகை கெடில, வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் தன் சமயமான சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்தை தழுவி அங்கிருந்த பொழுது அவருடைய தமக்கையாரின் பிரார்த்தனையினால் இறைவன் அவருக்கு சூல நோயை தந்து ஆட்கொள்கின்றான். அந்த சூல நோயை தீர்த்தருளும்படி வீரட்டானேஸ்வரிடம் சுவாமிகள் பிரார்த்தனை செய்கின்றார். அதாவது, திருவதியில் கெடில நதியின் பக்கத்தில் மேவும் வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் அழகிய தலைவனே, வினைப்பயனால் பிணியுற்று துன்புறுதல் நீ நேதியாயினும் அத்தகைய வினையானது யாதென நான் அறியேன். அத்துன்பமானது எத்தகைய தீர்வுக்கும் இடமின்றி என் உடலின் கண் குடரோடு சேர்த்து வருத்துகின்றது. அப்பா, இப்பிணியானது கூற்றுவனை போன்று வருத்துகின்றது. என்னால் இனி தாங்க முடியவில்லை. அதனை விலக்காதது ஏனோ தேவரீரே, என்னை பீடித்துள்ள வயிற்று நோயை தீர்த்தருள்வீராக. நான் இப்பொழுது உமது திருவடிக்கே ஆளாக்கப்பட்டு தேவரீர் என்னை ஏற்றுக்கொண்டுள்ளீர். தேவரீரை இனி பகலிலும் இரவிலும் பிரிதலில்லாது வணங்குவேன் என்று பாடுகின்றார்.